Seithigalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பார்க்கப்பட வேண்டிய மிகவும் ஒரு நெருடலான நிகழ்ச்சியான சம்பவம் தான் இன்றைய நாளில் பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. நாம் மீண்டும் கூறுகிறோம், இவையெல்லாம் இந்த காலப்பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் கடந்த காலப்பகுதியில் இவற்றுக்கு முரணான அல்லது நேர் எதிரான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி ரட்நாயக்கவின் வீடும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து வீட்டை சுத்தம் செய்யும் காட்சிகளை நீங்கள் இப்போது புகைப்படங்களில் பார்க்கக்கூடியதா இருக்கும். வேறு யாரும் உதவவில்லை. தெருவில் உணவு விநியோகிப்பவர்களிடமிருந்து உணவுப் பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு சாப்பிடுகிறார்கள். தங்களுடைய வீடுகளை தாங்களே சுத்தம் செய்கிறார்கள். இந்த விடயத்தை இந்த தளத்திலே பேசப்படுவதற்கான காரணம், முந்தைய காலங்களிலே இருந்த ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு அதிகாரிகள் எவ்வளவு செல்வந்தர்களாகவும் கோடிகளோடும் இருந்தார்கள். அதற்கு நேரெதிராக இவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன. திரு ரட்நாயக் அவர்களின் நிலைமை மட்டுமல்ல, அனுரகுமார அரசில் இருக்கக்கூடிய அனைவரும் சமமாக மதிக்கப்படுகிறார்கள். அவரும் ஒரு நாட்டினுடைய சாதாரண குடிமகன் போன்றுதான் இங்கு கையாளப்படுகிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் தலைமை அதிகாரிகளின் வீடு எவ்வாறு இருந்தது அதனை நாங்கள் இப்போது சொல்லுகிறோம். அது மட்டுமல்லாது அந்த அதிகாரிகள் எப்படி இருந்திருப்பார்கள் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றால்? பொருளாதார நெருக்கடியின் போது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன அல்லது வீடுகள் பாதிக்கப்பட்டன என்று எத்தனை பேர் எத்தனை கோடிகளை எடுத்தார்கள். அவற்றோடெல்லாம் ஒப்பிடுகையில் இவர்களுடைய செயற்பாடு முற்றுமுழுதாக மாறி இருக்கிறது மட்டும்தான் இங்கு திட்ட தெளிவாக தெரிகிறது. மற்றவர்களைப் போலவே பேரழிவுகளை சந்தித்த ஒருவர் தானும் என்று திரு ரட்நாயக்க கூறுகிறார். எனவே அவர் எந்த சிறப்பு சலுகையையோ அல்லது சிறப்பான சலுகைகளோடு கூடிய தனக்கு வரக்கூடிய வரப்பிரசாதங்களையோ பெறவில்லை. எல்லோருக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நானும் இந்த நாட்டு மக்களில் ஒருவன் தானே என்றுதான் ரட்நாயக்கனுடைய கருத்து இருக்கிறது. அது மட்டுமல்லாது அவர் எந்த சலுகையையும் எதிர்பார்க்காமல் தமது வேலையை செய்கிறார். யாருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்காமல் ஜனாதிபதியும் தன்னுடைய கடமைகளை செய்கிறார். ரட்நாயக்க தன்னுடைய வேலைகளை செய்கிறார், ஜனாதிபதி தன்னுடைய கடமைகளை செய்கிறார். அவர் ஓடி சென்று ரட்நாயக்கவை பார்க்கவும் இல்லை, அல்லது ரட்நாயக்க ஜனாதிபதி வந்து பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் இல்லை. நாம் நினைக்கின்றோம் அனுரகுமார திசாநாயக்கவின் அருகில் அவர் இல்லாத காலம் என்பது இந்த அனர்த்தம் இடம்பெற்ற காலமாகத்தான் இருக்கும். அவர் வீட்டில் இருக்கிறாரோ இல்லையோ தெரியாது, கூடுதலான காலங்கள் அவர் அனுரகுமார திசாநாயக்கவின் நிழலாகத்தான் இருந்திருப்பார். அவரை பார்த்தால் மிகவும் எல்லோரும் தேடுவார்கள், இவர் யார், எங்கு சென்றாலும் செல்வார். அனுரகுமார திசாநாயக்க முன்னால் அமர்ந்திருந்தால் அவர் பின்னால் அமர்ந்திருப்பார். ஒரு திறமையான பாதுகாப்பு அதிகாரி என்று கூறப்படுகிறது. அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலிருந்து அவருடைய முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டது மட்டுமல்லாது இன்று வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர் அவர்களை அவரோடு கூடவே வைத்திருக்கின்றார். முன்னர் இருந்தவர்களையும் ரட்நாயக்காவையும் ஒப்பிட்டு பார்ப்போம். ரட்நாயக்காவும் மனைவியும் வீடை சுத்தம் செய்கிறார்கள், வீதிகளில் நின்று உணவுகளோடு செல்லுகிறார்கள். சாதாரண வாழ்க்கையில் தங்களுக்கும் எல்லோரை போன்ற அனர்த்தத்தில் பாதிப்பு ஏற்பட்டது என்று உணர்ந்து கொண்டு அவர்கள் கடந்து செல்கிறார்கள். ரட்நாயக்கா தன்னுடைய வேலையை பார்க்கிறார், ஜனாதிபதி தன்னுடைய கடமைகளை பார்க்கிறார். ஆனால் இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதிசயம் என்றுதான் கூற வேண்டும். கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள், ஜனாதிபதிகளாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய முதன்மை பாதுகாப்பு அதிகாரிகள் அல்லது அவர்களுக்கு தேவையான அரசு அதிகாரிகளுக்கு பாதிப்பு வந்தால் எப்படியான விநியோகங்கள் இடம்பெறும்? உடனே ரட்நாயக்க கொழும்புக்கு வந்திருப்பார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தால் அந்த வீடுகளை சுத்தம் செய்கின்ற பணிகள் படையினர் ஈடுபட்டிருப்பார்கள், அல்லது அவருக்கு உடனடியாக கொழும்பில் ஒரு வீடு கொடுக்கப்பட்டிருக்கும். இவ்வாறான சலுகைகள் தான் கடந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கும். ஆனால் வழமைக்கு மாறாக ரட்நாயக்காவின் அந்த முகத்தை பார்க்கின்ற போது நீங்கள் இந்த இடத்திலே மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், ஒரு அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. அங்கு இடம்பெற்ற சம்பவத்தை மட்டும்தான் நாங்கள் இந்த தளத்திலே கூறுகின்றோம். இதனை வைத்துக் கொண்டு நீங்கள் அனுரவுக்கு ஆதரவானவர்கள், இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவானவர்கள் அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கு பின்னால் செல்லுகிறோம் என்பதை விட இந்த மனிதாபிமானங்கள் எல்லோராலும் பின்பற்றப்பட வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எம்மில் இருக்கக்கூடிய சிலர் கூட சுகபோகங்களோடு வாழ்கிறார்கள். அதனால் தான் இந்த கருத்துக்கள் இந்த இடத்திலே கூறி வைக்கப்படுகிறது. சரி, நீங்கள் இப்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயத்துக்கு வருவோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த நெவில் வன்னியாராட்சி அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். அவர் தொடர்பில் பெரும் திடுக்கிடும் தகவல்கள், பெரும் அதிர்ச்சிகள் எல்லாம் காத்திருந்தன. ஒரு ஜனாதிபதியும் ஊழலில் கைது செய்யப்படுகிறார், ஒரு ஜனாதிபதியோடு கூடவே இருந்த தலைமை பாதுகாப்பு அதிகாரியும் கைது செய்யப்படுகிறார் என்றால் இதைவிட ஒரு வெட்கக்கேடான சம்பவம் எதுவும் இடம்பெறாது என்றுதான் இங்கு கூற வேண்டும். அதனை பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளோடு பணியாற்றிய காலத்தில் அவர் ஈட்டியிருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் பார்க்கின்ற போது இன்று ரட்நாயக்காவின் இடத்தில் அவர் இருந்திருப்பாராக இருந்தால் நெவில் வன்னியாராச்சி அவருடைய நிலைமை என்பது இன்று முற்றுமுழுதாக மாறுபட்டதாக இருந்திருக்கும். ஆம், இப்போது நெவில் வன்னியாராச்சியினுடைய சொத்துக்களை பற்றி பார்ப்போம். ரட்நாயக்கா வீடு சுத்தம் செய்கின்ற போது நெவில் வன்னியாராச்சி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவரின் சொத்துக்களை பற்றி பார்ப்போம். 2014ஆம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிவிப்புகளை நெவில் வன்னியாராச்சி வழங்கவில்லை என்று 8 ஆண்டுகளுக்கு நடைபெற்று வரும் விசாரணைகளில் பல விடயங்கள் அவர் மறைத்திருக்கின்றார் என்பதும் அவை இப்போது நிரூபணமாகி இருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதேவேளை சந்தேக நபரான நெவில் வன்னியாராச்சிக்கு வலஸ்முலவில் 3.7 ஏக்கர் நிலமும் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையமும் மற்றும் பல்லேகலையில் 4.5 பில்லியன் மதிப்புள்ள ஒரு வீடும் உள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. ஒரு பாதுகாப்பு அதிகாரி, வடிவாக பாருங்கள், பாதுகாப்பு அதிகாரியினுடைய நிலைமை. அது மட்டுமின்றி மகரகம நாவின்னவில் 125 மில்லியன் மதிப்புள்ள வீடும், தெமட்டகொடவில் 15 மில்லியன் ரூபா மதிப்புள்ள வீடும், சந்தேக நபர் திசமகராமையில் 45.5 பேச்சளவில் ஒரு விடுதியை கட்டி வருவதுடன் 10 பேருந்துகள், 8 பார ஊர்திகள், 32 வங்கிகளிலும் 47 நிதி நிறுவனங்களிலும் வைப்பிட்டுள்ளது தெரிய வந்திருக்கின்றது. நெவில் வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி. இதே வேளையில் மடிவெல்ல கோட்டையில் 4 லட்சம் மதிப்புள்ள நிலமும் பெலியத்த மற்றும் வீரக்கொட்டிய பகுதிகளில் குத்தகைக்கு விடப்பட்ட 2 கடைகளும் இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இன்று இருக்கக்கூடிய ஜனாதிபதியின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி ரத்நாயக்கவின் நிலைமையையும் நெவில் வன்னியாராட்சியின் நிலைமையும் ஒப்பிட்டு பாருங்கள். எவ்வளவு மேடும் பள்ளவுமாக இருக்கின்றது. வார்த்தைகள் புரியவில்லை, வார்த்தைகள் சொல்ல முடியவில்லை. அரசுகள் மீது விமர்சனங்கள் சீறி பாய்கின்றன அல்லது சேறுவாரி பூசுதல் எல்லாம் தலைகீழாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் கூட அந்த பொறுப்போடும் கடமைகளை செய்து வருகின்ற அரசு அதிகாரிகளையும் இந்த இடத்தில் மறந்துவிட முடியாது. விசேட விதமாக இன்றைய நாளில் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போது பல மாவட்டங்களினுடைய அரச அதிபர்கள் வீடுகளுக்கே செல்லவில்லை. இன்று வரைக்கும் அவர்கள் வீடு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. அதனோடு இன்னும் பல தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் உதவிகளுக்காக பல நாடுகள் பல பகுதிகளை அல்லது பல புனரமைப்பு பணிகளை தாமாக முன்வந்து எடுத்திருக்கின்றார்கள். பெருமளவான நிதிகள் இலங்கைக்கு கொடுக்கப்படுவதற்கு தயாராக இருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் இதற்கு பல ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இலங்கையை ஒரு நகர்த்தலுக்குள் நகர்த்தி செல்வதில் சர்வதேசம் குறியாக இருக்கின்றது. ஆனாலும் கூட அந்த கட்டுமானத்தை இப்போது விரைவுபடுத்துவதற்காக மிக உள்ளகமான ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. JVP கட்சியினுடைய அரசியல் குழு மிக முக்கியமான தீர்மானம் எடுத்திருக்கின்றது. அணிகள் அணிகளாக அவர்களுடைய கட்சி உறுப்பினர்கள் துப்புரவு பணிகள், அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இன்று மன்னார் மாவட்டத்துக்கு நாளைய தினம் JVPயினுடைய துப்புரவு அணிகள் ஒன்று செல்ல போவதாக கூறப்படுகிறது. அதாவது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இளையவர்கள், அந்த கட்சியினுடைய இளையவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களை துப்புரவு செய்கின்ற துப்புரவு பணிகளில் ஈடுபட போகிறார்கள். சிரமதான பணியில் JVPயினுடைய மத்திய குழு பல இறுக்கமான பல முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் நேற்று முன்தினமெல்லாம் இணையவழி கலந்துரையாடல்களில் இம்முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மாவட்ட வாரியாக வெளிநாட்டு உதவிகள் வருகின்ற அதே வேளையில் அந்த மாவட்டங்களை துப்புரவு செய்து செப்பனிடுகின்ற பொறுப்புகளை அந்த கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் பொறுப்பாக இருந்து பார்க்கின்ற ஒரு பணியும் முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. காரணம், அந்த கட்சி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இடரிலிருந்து வெகு விரைவாக அந்த மக்களை வெளியிலே மீட்டு வர வேண்டும், அதற்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், எங்களுடைய பங்களிப்பும் அதிக அளவில் இருக்க வேண்டும் என்பது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடாக இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு அந்த கட்சி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது அனைவருடைய நலன் கருதியும் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். புலனாய்வு கட்டமைப்பும் விசேட புலனாய்வு துறையினரும் பல இடங்களில் தங்களுடைய புலனாய்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய அச்சம் அல்லது பதட்டமான சூழ்நிலைகளுக்கு காரணமானவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பில் பல புலனாய்வாளர்கள் ரகசியமாக இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை முழுவதும் அந்த புலனாய்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்கள் கூறியது போன்று அவசர கால சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற போது புலனாய்வாளர்களுடைய நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. அவசர கால சட்டத்தில் கைது செய்யப்பட்டால் மிக நெருக்கடி அதிகமாக இருக்கின்றது.
அவசரகால சட்டம் நடைமுறையில் இருக்கின்ற போது கைதுகள் என்பது ஒரு நெருக்கடி நிலை ஏற்படுத்தும் என்று எதிர்க்கட்சிகளும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் வழமைக்கு மாறாக மாவட்ட வாரியாக சிவில் உடையில் புலனாய்வாளர்கள் களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். இவற்றையும் அனைவரும் கவனத்தில் எடுத்து செயற்பட வேண்டும். அரசு, அரச இயந்திரம் முரண்படாத வகையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்காக பல அதிரடி நடவடிக்கைகளை படைத்துறை செய்தியாக எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுதான் இன்று அதிக அளவில் இலங்கைக்குள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவமாக இருக்கிறது. இந்த தகவல்களோடு இன்றைய seithigalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.